Hello guys, welcome to my channel S and S Home Cooking. நாம் இன்னைக்கு இட்லி தோசைக்கெல்லாம் செட் ஆகிற மாதிரி சூப்பராக ஒரு onion chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு தவால ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஆறு பல்ல அளவுக்கு பூண்டு, பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்தணும். நான் நாலு மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணதை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் பொட்டுக்கடலையெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இல்லை புதினா இலை சேர்த்துக்கோங்க. இது சேர்த்தும் போது நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட கடைசியாக ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளியும் chutney க்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு இது ரெண்டுமே சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆறுனதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வழக்கமாக chutney தாளிக்கிற மாதிரி எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க chutney யில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சுட சுட தோசையோ இல்லை இட்லியோ செஞ்சு அது கூட வச்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் பிடிக்கும்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.